ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நம்ம வந்து போன வாரத்தில் நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி உஷா தேட்டர்கிட்ட ஒரு குட்டி பப்பி அடிபட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கு சீலெல்லாம் வடிஞ்சு அடி வயிற்றுல அடிபட்டு இருந்துச்சு. ஸ்கேன் பண்ணி பார்த்தோம், அந்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவன் யூரின் மோஷன்லாம் நல்லா போகிறான். அவன் போர்டிங்கில் தான் இருக்கான். அஞ்சு நாளாக போர்டிங்கில் தான் இருக்கான். இன்னும் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு மாவு கட்டு போட்டாச்சுங்க. நான் ஊரில் இருந்தேன். ஆனால் டாக்டர் அம்மா அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சுட்டாங்க. அவனுக்கு ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணி ரெண்டு நாள் வீக்க வத்தட்டுன்னு விட்டுருந்தோம். யூரின் மோஷன்லாம் போனதுக்கப்புறம் நேற்று வந்து அவனுக்கு மாவு கட்டு நல்லபடியாக போட்டாச்சுங்க. நல்லா இருக்கான், நல்லா சாப்பிட்றான். பட் நடக்க லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அவனை போர்டிங்கில் தான் வச்சு பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. நான் இவனுக்கு ஹெல்ப்பு கேட்டு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு சில சகோதரி மட்டும்தான் ஒரு நூறுரூவாயோ இரநூறுவாயோ அனுப்பியிருந்தீங்க. அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. பட் இவனுக்கு இப்போவே நாலு ஐயாயிரரூவா செலவு ஆயிடுச்சுங்க. முடிஞ்சவங்க தயவு செய்து இந்த குட்டிக்கு உதவி பண்ணுங்கள். இவன் பேர் ஆப்பிளுங்க. இப்போ பழ வகைகள் வைக்கலாம் வெயில் காலமேன்னு சொல்லிட்டு இவனுக்கு பல பேர் வச்சுருக்கேன், ஆப்பிள்.